Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்களும் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். அதுக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. சின்ன துளையுள்ள கிரேட்டரில் 2 உருளைக்கிழங்குமே துருவி தண்ணியிலே சேர்த்துக்கங்க. அப்போ தான் அதில் இருக்க குழகுழப்பு தன்மைலாம் போகும். இது மாதிரி துருவி சேர்த்த பிறகு நல்லா 2 முறை தண்ணியில் அலசி எடுத்து கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லாமல் நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகா, கூடவே தோல் சீவின இஞ்சி துண்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இப்போ நல்லா வதங்கின பிறகு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி, அரை கப் ரவை சேர்த்து செய்ய போகிறோம். அதனால் 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டு நம்ம துருவி வச்ச உருளைக்கிழங்கு நல்லா தண்ணீர் இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்து இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. இந்த தண்ணியிலே உருளைக்கிழங்கு வெந்து சாஃப்டாகட்டும். பாருங்கள், வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு ரவை, நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை சேர்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. இப்போ வறுக்காத ரவை தான் அப்படியே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கட்டிகள் இல்லாமல் நீங்கள் கலக்க பார்த்தே கட்டிப்படாமல் அந்த தண்ணீர் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து திக்காக வரும். பாருங்கள், நல்லா திக்காக எடுத்து உருளைக்கிழங்குலேயே வேகிறதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடுங்க. ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பிடிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறின பிறகு இப்போ கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. 2 கைகளுமே ஒரு முறை தடவுனிங்கன்னா போதும், எல்லாத்தையுமே பிடிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் தடவின பிறகு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி உருண்டையாக உருட்டிக்கங்க, சிலிண்டர் ஷேப்புக்கு.
ரொம்ப தடிமனாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக உருட்டி எடுத்து ஸ்டீமரில் அடுக்கிடுங்க. வாழை இருந்ததுனால நான் ஸ்டீமர் பிளேட் மேலே வாழை போட்டிருக்கேன். இல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் அப்படியே பிளேட்டில் மாற்றி ஒரு 8 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அது அப்படியே வேகட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தண்டோடே சேர்த்துக்கங்க. கூடவே தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், 2 பச்சை மிளகா, உரிச்ச பூண்டு ஒரு 3 பூண்டு பல், கொஞ்சமாக உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து இது மாதிரி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த சட்னியை தாளிக்கலாம் வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே ஒரு குட்டி பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். வேகும் போதே நல்ல மணம் வருதுங்க. இப்போ திறந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இல்லாட்டி இதை அப்படியே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் இன்னும் தாளி போட சேர்த்து கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்ச பிறகு இதில் நம்ம வேக வச்சதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்து எடுத்துக்கங்க. மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அருமையாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் தூவி இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுட சுட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எப்பவும் ரவையில் உப்புமா கிச்சடின்னு செய்யாமல் அரை கப் ரவையை வச்சு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்கள் காலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நைட்டு டின்னருக்கும் செஞ்சு அசத்தலாங்க. புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.